மேலறை தியானம், நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பிரையன் வாஸ்டர், வட கரோலினா. தலைப்பு ஒரு அடையாளம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் தொடங்கி பதினெட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அதற்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. முன்னர் நான் ஒரு பழைய சைக்கிள் வைத்திருந்தேன். அதற்கு தேவையான ஒரு பகுதியை விற்கும் கடை அண்மையில் இருந்ததாக ஞாபகம். ஆனால் சரியாக இடம் தெரியவில்லை. சிறிய விசாரணையின் பின் அங்கு போகும் பாதையில் நடந்தேன். அந்த பாதையில் நான் பல முறை பிரயாணம் செய்திருக்கிறேன். ஆனால் பெரிய பெயர் பலகையுடனிருந்த அந்த கடையை நான் எப்படி கவனிக்காமல் விட்டேன் என்பது ஆச்சரியமாக இருந்தது. என்னை நினைத்து நான் எனக்குள் சிரித்தபடி, எத்தனை முறை கடவுள் எனக்கு காண்பித்த அடையாளங்களை கவனிக்காமல் விட்டிருப்பேன் என்று நினைத்தேன். ஒரு விடயத்துக்காய் பலமுறை ஜெபித்து கடவுளின் பதிலுக்காக காத்திருப்பேன். ஆனால் கடவுள் பதிலளித்திருப்பார். நான் எதிர்பார்த்த பதிலை நினைத்திருப்பதால் கடவுளின் பதிலை தவறவிட்டிருப்பேன். நான் எதிர்பார்க்காததும் கடவுளின் பதிலாக இருக்கும் என்பதை நினைப்பதில்லை. இன்றைய வாசிப்பு பகுதியில் பூமி அதிர்ச்சியிலோ அக்கினியிலோ கடவுள் இருக்கவில்லை. ஆனால் மெல்லிய சத்தத்தில் கடவுளின் பிரசன்னம் காணப்பட்டது. கடவுள் எப்படி எப்போது விடை தருவார் என்பதை நாம் அறியோம். ஆனால் கடவுள் பதில் தருவார். அது நாம் முற்றுமாக எதிர்பாராத வழியிலும் இருக்கலாம். ஜெபம். அன்பான கடவுளே, எமதுள்ளத்தில் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள் என்ற விசுவாசத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் நாம் ஜெபத்தில் உங்களிடம் வருகிறோம். உங்கள் பதிலுக்காக நாங்கள் பொறுமையுடன் காத்திருக்க உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளின் பிரசன்னம் எப்போதும் என்னுடன் இருக்கிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.